பஞ்சமி நிலம்னா என்னது, ஏன் மீட்கணும்னு ஒருத்தர் கேட்கலையே. எது செய்தியோ அதை கொண்டு போறது இல்லை, மக்கள் பிரச்சனைக்கான செய்தியை கொண்டு போறது இல்லை.
நாளை மறுநாள் ராமேஸ்வரம் போராட்டம் வச்சிருக்கீங்க.
அப்புறம் எதுக்கு நான் எதுக்கு நான் எதுக்கு பேசணும் உங்களுக்கு?
தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேட்டி கொடுக்க மாட்டேன், செய்தியாளர் சந்திப்பில் கடுப்பான அண்ணன் சீமான். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறு செய்திகளை இந்த ஊடகங்கள் ஒவ்வொரு நாளும் பரப்பி வருகிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய மக்கள் பணிகளை இந்த ஊடகங்கள் மக்கள் மத்தியில் தெரியப்படுத்துவதில்லை. நாம் தமிழர் கட்சி மக்களின் உரிமைகளை காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எண்ணற்ற பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமி நில மீட்பு, சமூக நீதி காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றதுங்க. இதனை எந்த ஊடகமும் விவாத பொருளாக்கி மக்கள் மத்தியில் எடுத்து செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இன்றைய நாளில் செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் மக்களுக்கு தேவையான செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க மாட்டீங்க என ஊடகவியலாளர்கள் மத்தியில வருத்தப்பட்டு பேசியிருந்தாருங்க. பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்து போராடினேன், ஆனால் எந்த ஒரு விவாதமும் நடத்தவில்லை, இது குறித்து யாரும் கேள்வி எழுப்புவது இல்லை என்று அண்ணன் சீமான் அவர்கள் வருத்தப்பட்டு பேசியிருந்தாருங்க. மக்களுக்கு தேவையான செய்தியை மக்களிடம் தெரியப்படுத்தாமல் வேண்டாத செய்திகளை மக்களிடம் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாருங்க. முக்கியமா பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் ஆதங்கப்பட்டு பேசியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.